ஆனால் ஒட்டுமொத்த அறிஞர்களும் ஒன்று சேருகிறார்கள் இந்த சூரத்துல் ஃபாத்தியஹாவையோ அல்லது புரானுடைய எந்த சுவாவை ஓதுவதற்கு முன்னாலும் அளவுது பில்லாஹி மினஸ்வானின் ரஜிம் என்று ஓதுவது விரும்பத்தக்கது கட்டாயம் அல்ல விரும்பத்தக்கது ஓதினால் சிறந்தது ஓதவில்லை என்றால் பாவம் கிடையாது என்று ஒட்டுமொத்த அறிஞர்களும் அழவுது பில்லாஹி மினஸ்வான் ரஜீம் அல் அஹ் என்று அழைக்கப்படும் அரபியில் இந்த அழுவுது பில்லாஹி

மினஸ் ஷைத்தோ அநிர்வஜி குர்ஆனை நீங்கள் ஓதினால் செய்தா நிர்வஜியுமிடமிருந்து பாவ பாதுகாப்பை தேடுங்கள் என்று அதுதான் அழுதுமில்லாகி மினஸ் ஷைத்தோ அந்வஜிம் இது குர்ஆனுடைய பல சூராக்களில் அல்லாஹ் கொடுக்கின்ற கட்டளை ஷைத்தான் திண்டினால் அவனிடத்திலிருந்து பாதுகாப்பை தேடுங்கள் குறிப்பாக குர்ஆனை நீங்கள் ஓதினால் அவன் உங்களிடத்திலே ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவதிலிருந்து செய்தா அநிர் ரஜியுமிடமிருந்து

பாதுகாப்பை தேடுகிறேன் மின் இருந்து யாரிடத்திலிருந்து அஷ்ஷைத்தான் ஷெய்த்தான் என்றால் நன்மையிலிருந்து தூரமான அல்லாஹுடைய அருளிலிருந்து தூரமாக அல்லாஹுடைய சாபத்தை பெற்ற அஷ்ஷைத்தான் அர் ரஜீம் சவிக்கப்பட்ட விரட்டப்பட்ட அந்த ஷெய்த்தான் ரஜீமிடமிருந்து இருந்து இடத்தில் நான் பாதுகாப்பை தேடுகிறேன் மின் அஸ் ஷைத்தான் அனீர் ரஜிம் அனீர் ரஹீம் இந்த சூராவுடைய முதல் வசனம் முதல் வசனமா பல கருத்து வேறுபாடு இதில் இருக்கிறது முதலாவதாக இந்த பிஸ்மில்லா இந்த வாசகத்துடைய சட்டம் என்னவென்றால் அறிஞர்கள் மத்தியில் ஒரு கேள்வி வருகிறது ரஹீம் ஒரு ஆணுடைய சூறாவில் ஒரு சூறாவா அல்லது குரு ஆணுடைய ஒரு வசனத்தில் ஒரு வசனமா என்றால் ஒட்டுமொத்த அறிஞர்களும் ஒன்று சேருகிறார்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் குர்ஆனுடைய ஒரு பகுதியாகும் குர்ஆனுடைய ஒரு வசனத்தின் ஒரு பகுதியாகும் எந்த வசனத்தின் பகுதி அது எந்த வசனத்தின் பகுதி சூரத்து நம்லுடைய முப்பது முப்பத்தி ஓராவது வசனத்தின் பகுதி யாரால் கொடுக்கப்பட்ட பகுதி அது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னை ஒரு அரசி ஒரு நாட்டை ஆட்சி செய்கிறாள் என்று ஹுதுஹுது பறவை வந்து சொன்ன பொழுது அந்த அரசிக்கு கடிதம் எழுதுகிறார்கள் அந்த கடிதத்துடைய முதல் வாசகம் என்ன இன்ன ஹூமின் சுலைமான் பிஸ்மில்லா ஹிர் ரஹீம் இது சுலைமான சுலைமானிடமிருந்து எழுதப்படுகின்ற கடிதம் இதனுடைய முதல் வாசகம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா அந் ரஹிம் இந்த ஒரு வசனத்தில் மட்டும்தான் குர் உள்ளே இந்த பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா அநிர் ரஹிம் அதனால் ஒட்டுமொத்த அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து சொல்கிறார்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானின் ரஹீம் சுரத்தும் நம்மளுடைய ஒரு வசனத்தின் பகுதி தான் இது குர்ஆனில் உள்ள ஒரு வசனம் தான் அளவுமில்லாஹிம் என ஷேத்தானு ரஜிம் குரானில் உள்ள இந்த வாசக அமைப்பு குர்ஆனில் கிடையாது ஆனால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானின் ரஹீம் குர்ஆனில் உள்ள ஒரு வாசக அமைப்பை கொண்ட குர்ஆனின் ஒரு வசனத்தின் பகுதி என்ன சுறா சுரத்து நம்மளுடைய முப்பதாவது வசனத்தின் ஒரு வாசக ஒரு வசனத்தின் ஒரு பகுதியாகும் இந்த அறிஞர்கள் எல்லோரும் ஒன்று செல்கிறார்கள் ஆனால் இந்த முதல் வசனம் என்று யாராவது கூறினால் அறிஞர்களிடத்தில் மூன்று கருத்து வேறுபாடு அதில் இருக்கிறது ஒவ்வொரு அறிஞர்களும் சகைகான ஹதீதை ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த கருத்து வேறுபாடு உடைய விஷயம் எப்படி சூரத்துல் பாத்தியா இந்த சூரத்துல் ஃபாத்திஹு முதல் வசனமா அல்லது ஒவ்வொரு சூராவோட முதல் வசனமா என்பதில் அறிஞர்களிடத்தில் திரு கருத்து இருக்கிறது மூன்று கருத்துக்கள் இருக்கிறது முதல் கருத்து என்ன சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் ஃபாத்திஹு முதல் வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான் அந்த ஏழு வசனத்தில் இதுவும் ஒரு வசனம் தான் என்று சில அறிஞர்கள் அடித்துச் சொல்கிறார்கள் அவகல் உருவர் தான் இмам ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் மம் ஷாஃபி ரஹிமகுல்லா அவர்களுடைய கருத்து என்ன சுரத்துல் ஃபத்தேஹாவுடைய முதல் வசனம் எது அல்ஹம்துலில்லாஹ் இல்லாலமின் கிடையாது எது விஸ்மில்லாஹ் ரஹ்னா இறக்கும் அவர்கள் காட்டக்கூடிய ஆதாரம் என்ன மம் தாரா புத்தின் ரஹிமகுல்லா மம் ரஹிமகுல்லா தங்களுடைய ஹதீத் கிரந்தங்களில் பதிவு செய்கிறார்கள் சஹைஹான அறிவிப்பாக அபு ஹொரைரா அவர்கள் கூறுவதாக அல்லாஹ் தூதர் சொல்ல அல்லாஹ் அலைகியவர் கூறுகிறார்கள் இதா கரா தும் அல்ஹம்து نيجا الحمد لله سورة الفاتحة لله فقرأوا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم كوندو ودنجل انها ام القران أدو ام القران آهم ام الكتاب هم السبع المثاني هم وبسم الله الرحمن الرحيم احدى اياتها تليها الله هو بسم الله الرحمن الرحيم அதனுடைய ஒரு வசனத்தில் ஒரு வசனம் தான் அது அந்த சூரத்துல் ஃபாத்தியஹாவின் ஓர் வசனம்தான் யார் சொன்னது அல்லாஹ் தூதர் சொல்லாஹ் வேலை வசல் அவர்களுடைய ஹதீஸ் இந்த ஹதீஸை ஆதாரம் காட்டி இமாம் ஷாஃப் ஐ ரஹிமகுல்லா என்ன சொல்கிறாரு இது சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய முதல் வசனம் தான் இரண்டாவது அறிஞர்களுடைய கருத்து என்ன சூரத்துல் உல் இந்த முதல் வசனம் மட்டும் அல்ல மட்டுமல்ல குரானின் தவிர வரக்கூடிய எல்லா சூறாக்களின் முதல் வசனமும் என்ன ஆதாரம் அதற்கு முஸ்லீம் பதிவு செய்கிறார்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹிவசம் ஒருமுறை சகாபாக்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அறிவிக்கிறார்கள் அப்போது திடீரென்று அல்லாஹுடைய தூதர் கொஞ்சம் தூங்கி விடுகிறார்கள் சஹாவா கடக்கு மத்தியில் அமர்ந்து இருக்கும்பொழுது திடீரென்று தங்களுடைய தலையை அல்லாகுடைய தூதர் உயர்த்தினார்கள் சிரித்தவர்களாக முத்தபஸ் சிம்மன் புன் சிரிப்பை சிரித்தவர்களாக அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டோம் அல்லாஹுடைய தூதரை ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் என்று குர்ஹானுடைய ஒரு சூறாவை எனக்கு இறக்கினால் உறக்கத்தில் அப்போ அந்த உற நீ உறக்கம் எதற்கு வகையிறங்குவதற்காக இறங்குவதற்காக என்ன சூறாது അല്ലാഹുവിന്റെ ദൂതർ ഓതികരഹൽ ഫഖറ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഇന്നാ അഅതായിനാകൽ കൗസർ അല്ലാഹുവിന്റെ ദൂതർ എപ്പടി ഓതിനാകല്ല അല്ലാഹ ഇറക്കിയ다가 ഇന്നാ അഅതായിനാകൽ കൗസർ എന്ന് മാത്രം ഓതവില്ല എദയും చేర్చుത ന ഓതിനാകൽ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഇന്നാ അഅതായിനാകൽ കൗസർ ഫസ്വല്ലി ലിറബ്ബിക വൻഹർ ഇന്ന ശാനുക ഹുവ ലബ്ദർ என்று சூறாவை ஓதிவிட்டுச் சொன்னாகல் கௌசர் என்றால் என்ன தெரியுமா அல்லாஹும் தூதரும் தான் நவீந்தபகின்ற நவித்தவர்கள் சொன்னார்கள் இது அல்லாஹ் நாளை மறுமையில் எனக்கு வாக்களித்த ஆராகும் அல் கௌசர் ஆறாகும் ஹௌ கௌசர் ஆர் என்று சொல்லவில்லை அல் கௌசர் ஆறாகும் இதில் அதிகமான நன்மைகள் இருக்கிறது இதில் தான் நாளை மறுமையில் என்று சமூகம் ஒன்று சேர்க்கப்படும் இதனுடைய பாத்திரங்கள் நட்சத்திர நட்சத்திரத்தைப் போன்று அதிகமான எண்ணிக்கையுடைய பாத்திரங்களாக அது இருக்கும் இந்த என்னுடைய சமூகம் அதை நோக்கி வரும் பொழுது சிலர் இந்த ஹௌதை விட்டு விரட்டப்படுவார்கள் அல்லாஹுடத்திலே கூறுவேன் உம்மத்தி உம்மத்தி இவர்கள் என்னுடைய சமூகம் தான் என்னுடைய சமூகம் தான் என்று அல்லாஹ் கூறுவார் நபியை உமக்கு தெரியாது இவர்கள் உமக்கு பிறகு எதை அறிவித்தார்கள் எதை புதுமைப்படுத்தினார்கள் என்று இன்னல் اللهுடைய தூதர் sallallahu alaihi wasallam கூறுவதாக അനസ് ബിൻ மாலிக் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீதை ஆதாரம் காட்டுகிறார்கள் அறிஞர்கள் ஒரு சூராவின் முதல் சூராவாகும் முதல் முதல் ஆயத்தாகும் என்று மூன்றாவது அறிஞர்களுடைய கருத்து சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் சூரத்துல் ஃபாத்திஹா முதல் வசனமாகிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹா முதல் வசனமும் அல்ல எந்த சூராவின் முதல் வசனமும் அல்ல என்று சில அறிஞர்களுடைய கருத்து இருக்கிறது யார் அந்த அறிஞர்கள் இமாம் மாலிக் ரஹிமகுல்லா இம் அபு ஹனீஃபா ரஹிமகுல்லா இன்னும் சில அறிஞர்கள் அதில் ஒன்று செய்கிறார்கள் என்ன ஆதாரம் அவர்கள் காட்டுகிறார்கள் மேல ஒரு ஹதீத்தை சொன்னோம் முஸ்லிம் ரஹிமகுல்லா அறிவிக்கிறார்கள் அல்லாஹ் கூறுகிறான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் தொழுகை அஸ்வலாத்தை நான் இரண்டாக்குகிறேன் பங்காக்குகிறேன் சுரத்து இரண்டாக்குகிறேன் அலமீன்

ஆனால் இவர்கள் யாரிடமிருந்தும் நாங்கள் செவி ஏற்றதில்லை அவர்கள் சூரத்துல் பாத்தியாவுடைய முதல் வசனமாக தொழுகையில் ஓதியதை என்ன சப்தமிட்ட அல்லாஹுடைய தூதர் பிஸ்மில்லா ஹிர் ரஹீமை ஓதியதாக நாங்கள் பார்க்கவில்லை என்று அனசிபன் மாலிக்கிறது எல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீசையும் கொண்டு இந்த மூன்றாவது கருத்துடைய அறிஞர்கள் ஆதாரம் காட்டுகிறார்கள் இது எது இதில் எது அறிஞர்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து எதை நாம் பின்பற்றினால் சுன்னாவுக்கு மிக நெருக்கமாக அமையும் இன்னும் சூரத்தில் பார்த்து முன்னுரையில் வரக்கூடிய சட்டங்கள் என்ன என்பதை எல்லாம் அல்லாஹ் அடுத்த தர்பியாவுடைய அமர்வில் பார்ப்போம் அல்லாஹ் ரபுல் அலமின் அவர் கருள் செய்யட்டும்